இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு வயதான பாட்டி தன் வாழ்நாள் முழுதும் பெருமாளுக்கு சேவை செஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. அந்த பாட்டியோட கனவுல பெருமாள் ஒரு நாள் தோன்றினாரு. அந்த பாட்டி கிட்ட பெருமாள் சொன்னாரு, சின்ன வயசுல இருந்தே நீ எனக்கு சேவை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற, உன்னோட பக்திய நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன், நீ விரும்பிய வரத்தை கேளுன்னு சொல்றாரு பெருமாள். அந்த பாட்டிக்கு வயதானதால உடல் மிகவும் தளர்ந்து இருந்தது. பாட்டியோட மனசு மட்டும் இளமையா இருந்தது. அந்த பாட்டி என்ன வர கேட்டாங்கன்னு பார்க்கலாம். 7வது மாடியில நின்று கொண்டு என் எள்ளு பேரன் தங்க கிண்ணத்துல பால் சாதம் சாப்பிடுறத என் கண்களால் காண வேண்டும் என்று வரம் கேட்டாங்க. பெருமாளும் பலே பாட்டி பலே என்று மகிழ்ந்து வரம் கொடுத்தார். தன்னுடைய எல்லா விதமான ஆசைகளையும் ஒரே ஒரு வாக்கியத்துல பாட்டி சுருக்கமா சொன்னதுதான் இதுல முக்கியமான விஷயமா நாம எடுத்துக்கணும். அப்போ பெருமாள் பாட்டி கிட்ட என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம். நீ எள்ளு பேரன் பிறக்கும் வரை பூமியில் நீண்ட ஆயுளுடன் வாழ ஆசைப்படுகிறாய். அதுவும் மாடியில் படியேறி சென்று பார்க்கும் விதத்துல உடலில் பலம் வேண்டும் என்கிறாய். 7 மாடி வீட்டுக்கு சொந்தக்காரியாக வாழவும் செல்வ வளமும் வேண்டும் என விரும்புகிறாய். எள்ளு பேரன் தங்க கிண்ணத்தில் பால் சாதம் சாப்பிடும் அளவுக்கு வீட்டில் சுபிட்சமும் நிலவ வேண்டும் என ஆசைப்படுகிறாய். கீழ்தளத்தில் நடப்பதை 7வது தளத்தில் நின்று பார்க்கும் விதத்தில் கண் பார்வை தெளிவாக இருக்க வேண்டும் என விரும்புகிறாய். இத்தனை ஆசைகளையும் ஒரே வரத்தில் கேட்டுவிட்டாயே என்று பாராட்டி வரத்தையும் கொடுத்து விட்டார் பெருமாள். குறைந்த அளவுல வார்த்தைகளை பயன்படுத்தி தெளிவா பேசினாலும் எழுதினாலும் வெற்றி மேல் வெற்றி தான் நமக்கு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.